Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமீன். இருதயத்தின் வேண்டுதல்கள் அப்படின்னா நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, வெளியில் யாருக்கும் தெரியாமல் மனசுக்குள்ளேயே சீக்கிரட்டாக ஜெபிக்கிறீங்கல்ல, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் அந்த காரியம் தெரியும். ஏன்னா எல்லார்கிட்டையும் சொன்னால் சரியாக புரிந்து கொள்ள மாட்டாங்க, பரியாசம் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதனால் மனசுக்குள்ளேயே ஆண்டவர்கிட்ட மட்டும் சில காரியத்தை சொல்கிறீங்கல்ல, ஏதோ ஒரு காரியத்தில் வேண்டுதல் செய்துட்டே இருக்கிறீங்க, என்ன நடக்கவே மாட்டேங்குது, நிறைவேறவே மாட்டுதுன்னு கலங்குறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் உனக்கு அருளப்படும். எப்போ தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருந்தாதான். எப்போ பார்த்தாலும் துக்கமாக சோகத்தோடு இருந்துட்டு என்னடா இது, என்னடா வாழ்க்கை இது, என்னடா கஷ்டம் இது அப்படின்ட்டு ஏதாவது செய்ய மாட்டாரா ஆண்டவர் இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணால் ஆண்டவரால் எப்படி செய்ய முடியும்? கர்த்தருக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அவர் என் கூட இருக்கார், நான் அவர் கூட இருக்கேன், அவர் என்னை பார்த்துப்பார், வழி நடத்துவார், என்னை சந்தோஷமாக வச்சுப்பார். இந்த மனமகிழ்ச்சியோட உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இருதயத்துக்குள்ளே வேண்டி கொண்ட உடனே தேவன் அதை அருள் செய்வாராம். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறீங்க. என்ன தெரியுமா? அவர் மேலே உள்ள விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. ஒருவேளை நீங்கள் துக்கமாக இருந்தால் அவரை சந்தேகப்படுறதை நீங்கள் வெளிப்படுத்திட்டே இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு. நீங்கள் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருந்து அவரை துதிச்சு பாருங்களேன், உங்கள் மனதில் நீங்கள் வேண்டிக் கொள்கிறத நிச்சயமாக நிறைவேறும். அதை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. கர்த்தருக்குள்ளே எப்பவும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே நீங்கள் வேண்டிக் கொள்கிறது எல்லாமே அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். நிச்சயமாக அது எல்லாத்தையுமே அவர் நிறைவேற்றி தருவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.